தொழில் ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள், பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அப்படி இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கினை நீங்கள் காப்பீர்கள், எப்பாடுபட்டேனும் காப்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. மாதம் உங்களுடைய பேச்சுக்கு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த காலகட்டம் பருவ வயதில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு சற்று தடுமாற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாத நட்பு வட்டாரங்களின் பழக்க வழக்கங்களால் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அறிமுகப்படுத்தப்படலாம், அல்லது தேவையில்லாத விஷயங்களை இவங்களா மூக்க நுழைக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம என்ன பண்ணுங்க, நம்மளுடைய கண் பார்வையில் குழந்தைகளை வச்சுக்கிறது சிறப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைகின்றது, இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறது. ஆக தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் குறிப்பாக ரெண்டு விஷயத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குறிப்பாக மூணு விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இருக்குங்க. அது என்ன அந்த ரெண்டு விஷயம், அது என்ன அந்த மூணு விஷயம், அதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அன்பு நண்பர்களே, இந்த பிப்ரவரி மாத பலனை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா புத்திரபாக்கியம். புத்திரபாக்கியம் சார்ந்து இந்த மாதம் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற மாதமாக அமைகின்றது. சில விஷயங்களில் நன்மைகள் அதிகமாக இருக்கும், சில விஷயங்களில் கொஞ்சம் தீமைகள் அதிகமாக இருக்கும், ரெண்டு கலந்து தான் இருக்கும். நன்மைகள் அப்படிங்கிற முதல் அமைப்பாக புத்திரபாக்கியம். தனுசு ராசி நேயர்களுக்கு இம்மாதம் புத்திரபாக்கியம் உறுதி செய்யப்படுகின்ற ஒரு அற்புதமான மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகளுக்கு முயற்சிப்பவர்களுக்கும் இந்த மாதம் சிறப்பான மாதம். அந்த வகையில் ஒரு நல்ல மேன்மையான அமைப்புடைய ஒரு காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தினை பொறுத்த மட்டிலும் தொழில் பொருளாதாரம் அப்படின்னு வருகிற போது அதை வச்சு பார்த்துருவோம். தொழில் அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பெரிய ஏற்றம்னு சொல்ல முடியாது, பின்னடைவுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜான அமைப்புகளில் இந்த மாதம் தொழில் அமைப்புகள் நகரும். தொழில் சார்ந்த நகர்வு ஓரளவுக்கு மேன்மையை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தில்லை. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் உத்தியோகம் ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற நிலையில் இந்த மாதம் உண்டு. ஆனால் அது ரொம்ப சிறப்பானதாக இருக்காது, சரிங்களா? வேலைன்னு கிடைக்கும், எதுவுமே இல்லாமல் சும்மா இருக்கிறதுக்கு வீட்டில் ஏதோ ஒரு வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் தொழில் ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள், பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். அப்படி இந்த காலகட்டம் கொடுத்த வாக்கினை நீங்கள் காப்பீர்கள், எப்பாடுபட்டேனும் காப்பீர்கள்.
இந்த காலகட்டத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதை உண்டு. மாதம் உங்களுடைய பேச்சுக்கு, இப்போ ஒரு உதாரணத்துக்கு உங்கள் குடும்பம் ஏதாவது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்க போகிறாங்க, இல்லை உங்கள் உறவுக்கார குடும்பம் உங்களை முதன்மைப்படுத்துவாங்க. நீங்கள் உங்களுடைய பேச்சுக்கு முதன்மை கொடுப்பார்கள், முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதான் நான் ரொம்ப சொல்கிறது. அதனால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அடுத்து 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 நல்ல வளர்ச்சி பாதையை நோக்கியே நீங்கள் பயணப்படுவது மாதிரியான காலகட்டமாய் இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்ததாக பார்த்தோம் என்றால் அன்பு நண்பர்களே, தொழில் அமைப்புகளில் நெருக்கடி குறையும்னு சொல்லியாச்சு, உத்தியோக அமைப்புகளில் நெருக்கடி குறையும்னு சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் காதல் அமைப்புகள் கைகூடும். அது அந்த வகையில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகின்றது. திருமணம் வந்து பிடித்த மன வாழ்க்கை அமைகிறதுக்கான அமைப்புகள் இந்த மாதத்தில் உண்டு கோச்சார் அடிப்படையில். அதனைப் போலவே நீங்கள் அதில் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னன்னா, இது கோச்சார பலன் ஒரு 20% பொது பலன்கள் தான். உங்கள் சுயஜாதகம் ரொம்ப முக்கியமானது. இதை வச்சே லவ் மேரேஜ் அமைஞ்சிரும் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் லவ் இந்த காலகட்டத்தில் ஓகேங்கிற மாதிரி போகும், சரிங்களா? அப்படி சுயஜாதகம் தான் ரொம்ப முக்கியமானது. அந்த அமைப்பின்படி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பொருளாதாரம், பண வரவை பொறுத்த மட்டும் ஓரளவுக்கு மணி ஃப்ளோ ஓகே அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் அமையும். இதுலையும் மாற்று கருத்து இல்லை. சரி, இதெல்லாம் நன்மை. அப்போ தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம்னா காதல், குழந்தை பாக்கியம், இந்த 5 அமைப்புகளும் அப்படி சரிவர ஏற இறங்க இருந்தாலும் இதில் ஒன்று முக்கியமானது, ஒன்று கொஞ்சம் பரவாயில்ல இருந்தாலும் நன்மைகள் உண்டு இதில், சரிங்களா? இது சார்ந்து நீங்கள் நல்ல உழைப்புகளை முதன்மைப்படுத்தலாம், பொருளாதாரம் சார்ந்து உழைக்கலாம், நல்ல ஒரு உண்டு, சரிங்களா? வெற்றி. எங்கே கவனமாக இருக்கணும் சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ஹெல்த், உடல்நிலை. குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ரொம்பவே கவனிச்சு இருந்துக்கிடணும், சரிங்களா? ஏன்னா ஹெல்த்தில் இந்த காலகட்டம் தொந்தரவு செய்யும். உடல் நிலையில் அப்படியே ஒரு பின்னடைவு ஏற்படும். ஆக நீங்களாக வந்து 2 ரூபா மாத்திரை போடலாம், 2 ரூபா மாத்திரை போட்டு கேட்கல ஒரு 4 ரூபா மாத்திரை போடலாம் அப்படின்னு கடையில் நீங்களே வாங்கி போட்டுறக்கூடாது. ஊர்களில் இருக்கிறவங்களாம் அதான் பண்ணுவீங்க, அதை பண்ணக்கூடாது. செல்ஃப் மெடிசன் எடுக்கிறத தவிர்த்துட்டு வேலை பார்க்கணும், டாக்டரை பார்க்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது, குழந்தைகளுடைய படிப்பு மந்தமாகும். குழந்தைகள் படிப்பில் என்னப்பா பண்ணுற, படிக்கிறேன், ஆனால் உண்மையிலேயே படிக்கிறேன்னா இல்லை, விளையாடுவோம், விளையாட்டுத்தனமாக ஆயிரும். ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்க இந்த காலகட்டத்தில். ஜாலி, என்னப்பா ஜாலியாக இருக்கிறத விட்டு நீ படிங்கிற அப்படிம்பான் பையன் கேட்டிங்கன்னா. அந்த மாதிரியான அமைப்புகளில் படிப்பில் மந்தத்தன்மையும் படிப்பில் சோம்பல் தன்மையும் ஏற்படுகின்ற மாதம் இது.
மூன்றாவது, தொழில் நல்லா இருக்குன்னு சொன்ன உத்தியோகம் எது நடந்தாலுமே ஒரு மன நிறைவு இல்லாமல் ஓடும் இந்த மாதம். என்னத்தை நல்லா இருக்கியான்னு நம்ம சிலர் கேட்போம், எப்பயாவது எதிர்ச்சியா என்னத்தை சொல்கிறது, ஏதோ இருக்கேன் அப்படிம்பாங்க. அது என்னதுங்க, அது நல்லா தான் இருப்பான் உண்மையிலேயே. சாப்பாட்டு கஷ்டம் இருக்காது, வேலை இருக்கும், பொருளாதாரம் இருக்கும், ஏதோ ஒன்றுத்துல பிரச்சனையாக இருக்கும், அதனால் நிம்மதி இழந்திருப்பார். அந்த நிம்மதியை இழந்து இருக்கின்ற காலமாக இந்த மாதம் அமையும். ஆக பெரும்பான்மையான காலகட்டங்களில் இந்த மாதம் நிம்மதியின்றி, தொழில் இருந்தாலும் நிம்மதியின்றி, பொருளாதாரம் இருந்தாலும் நிம்மதியின்றி, உறவுகள் இருந்தாலும் நிம்மதியின்றி இருப்பார். அப்போ நிம்மதிங்கிறது என்னங்க? அது நீங்கள் தான் தேடணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு மனநிறைவு இருக்காது எந்த விஷயத்துலையும் இந்த மாதம் குறிப்பாக. அதனை அடுத்ததாக ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டம் பருவ வயதில் இருக்கின்ற குழந்தைகளுக்கு சற்று தடுமாற்றங்கள் ஏற்படும். தேவையில்லாத நட்பு வட்டாரங்களின் பழக்க வழக்கங்களால் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அறிமுகப்படுத்தப்படலாம், அல்லது தேவையில்லாத விஷயங்களை இவங்களா மூக்க நுழைக்கலாம். இந்த மாதிரியான பிரச்சனைகள் நம்ம என்ன பண்ணுங்க, நம்மளுடைய கண் பார்வையில் குழந்தைகளை வச்சுக்கிறது சிறப்பு. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிற விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தைகளை கண் பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள், கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாமல் இல்லீகல் அஃபர்ஸ்லாம் பெரியவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் தான் ஏற்படும், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். ஆக இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்து பெரும் முதலீடு போடாதீங்க. ஓகே, இந்த விஷயங்களை கவனிச்சு இருந்துக்கிட்டிங்கன்னா நகர்ந்துக்கிடலாம். வழிபாடு அப்படிங்கிற பொழுது இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு பேசுகிறத குறைச்சிக்கிடுங்க, கோவமாக பேசுகிறத குறைச்சிக்கிடுங்க. அதை குறைச்சிக்கிட்டிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் நகர்ந்துடலாம் குடும்பத்தில். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் வழிபாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் ஸ்தலங்களுக்கு வழிபாடு, இந்த மண்ணில் மனிதனாக பிறந்து இறைநிலையை அடைந்தவர்கள் ராகவேந்திரா, சாய்பாபா, ரமண மகரிஷி, மகா பெரியவா, அந்த மாதிரியான மகான்கள் அவருடைய ஆசிரமத்திற்கோ அல்லது உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஜீவசமாதி அடைந்த ஜீவசமாதி புண்ணிய ஆன்மாக்கள் இருக்கின்ற இடங்களுக்கோ போயிட்டு வரலாம். இதன் மூலமாக தீமைகள் ஓரளவு குறையும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவின் மூலம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.